இலை இருந்தால் செடி வளர்ந்திருக்கும். அதை எரிச்சு புகையாக்கினோம். மனுஷன் இருந்தால் பூமி வளர்ந்திருக்கும். அவரை புகையால் அழித்து விட்டோம். சிறு வெள்ளை காகிதத்துக்குள் உயிரையே அடைத்து விற்றார்கள். புகை வரும் ஒவ்வொரு மூச்சிலும் ஒளிர்ந்த கனவுகளை திருடினார்கள். கூலாக தோன்றலாம், கூச்சமில்லாமல் சொல்வார்கள். ஆனா நுரையீரல் உருகும் போது அந்த கூச்சம்தான் கண்ணீராக வரும். ஒரு வேளை போட்டு பாரேன் என்றாய். அதிலிருந்து வாழ்க்கையே புகையாயிற்று. அசை போட்ட நெருப்பு மட்டும் அழியவில்லை, உன் ஆசைகளையே சாம்பலாக்கிவிட்டது. சொல்லும் வார்த்தை ஒன்றே: புகை பிடிக்காதவன் வாழ்க்கையை பிடித்திருக்கிறான். உயிர் இருக்கிற இடத்துல சிகரெட் இருக்கக்கூடாது.